வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் தமிழ்நாடு அரசு சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் இருந்த கல்பனா நாயக் ஒரு புகாரை வெளியிட்டிருந்தார். இங்கு நடக்கும் முறைகேட்டினை சீர்கேட்டினை நான் வெளிப்படுத்த முன் வந்ததால் என்னை கொலை செய்ய முயற்சித்தார்கள் என்று பகிரங்கமாக அவர் ஒரு ஏடிஜிபி ரேங்கில் இருக்கிறவர், அவர் இந்த ஒரு அறிக்கையை கொடுக்கவும் எல்லாம் அந்த போலீஸ் துறையே சற்று மிரண்டு தான் போயிருந்தது. காரணம், உயர் பதவியில் இருக்கும் அதிகாரிகள் கொடுக்கும் புகார்களை இவ்வளவு அலட்சியமாக இந்த மாநிலத்தில் நடக்கிறது என்றால் மற்றவர்களுடைய நிலை என்ன ஆகும் என்ற ஒரு அச்சம் நிலவியது. இரண்டாவதாக, இந்த யூனிஃபார்ம் சர்வீஸ் காவல்துறையில் இருக்கும் மற்ற சீர்கேடுகளையும் சேர்த்தே வெளியே சொல்லிவிடுவாரோ என்ற பயம் போலீஸ்கார் போலீஸ் அதிகாரிகள் மத்தியில் இருந்தது. இது உண்மை. இப்போது என்னவாயிருக்குன்னா, இதுக்கு ஒரு அறிக்கை, மறுப்பு அறிக்கை கொடுத்தாங்க இல்லையா போலீஸ், அவர் டிஜிபி சட்டம் ஒழுங்கு சங்கர் ஜிவால் அண்ட் அரசாங்கம் ரெண்டும் சேர்ந்து ஒரு அறிக்கை கொடுத்தாங்க இல்லையா, இப்படித்தான் இதில் ஒன்றும் இவங்களை கொல்றதுக்காக நடக்கலை, அது மின் கசிவு தான் சொல்லியும், அப்புறம் இது மின் இது வந்து நீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே முன் முன்னேற்பாடாக அவர் சங்கர் ஜிவால் சொல்லவும், இது இப்போ அந்த அதிகாரி மேலே மக்க ஒரு தர்ம சங்கடம் வரும் இல்லையா. நாம் எல்லாம் சீர்கேடு நடக்குது, அதை நான் தடுக்க தான் இதெல்லாம் பண்ணேன்னு சொல்கிறோம். ஆனால் அந்த டிஜிபி வந்து என்ன சொல்கிறாரு, இல்லை நாங்கள்லாம் சரி பண்ணிட்டோம், அதுக்குள்ளே நடந்தது சரியில்லைனாலே அப்போ இவங்க சொல்ல வர்றது பொய்ன்னு ஆயிரும். இதை மத்திய உள்துறை அமைச்சகத்துக்கு இந்த அம்மா லெட்டர் போட்டதாக ஒரு செய்தி. என்ன, நான் உண்மையை வெளிக்கொண்டு வர தயாராக இருக்கிறேன், உங்களுக்கு ஒத்துழைப்பு தருகிறேன், எனக்கு மத்தியிலிருந்து ஒரு மத்திய அரசிடமிருந்து ஒரு மத்திய புலனாய்வு குழுக்கள் வந்தால் நான் ஆதரவு கொடுக்க தயாராக இருக்கிறேன், ஒத்துழைப்பு கொடுக்க தயாராக இருக்கிறேங்கிற மாதிரி ஒரு லெட்டர் அனுப்புனதாக ஒரு தகவல். இப்போ இதை ஏற்றுக்கிட்ட அந்த மத்திய புலனாய்வு துறைகள் என்ன பண்ணியிருக்கு, ஓகே கிரீன் சிக்னல் வர்றோன்ட்டாங்க. இப்போ உண்மையை கண்டறிய டெல்லியிலிருந்து புலனாய்வு அமைப்புகள் விசாரணையை தொடங்கி இருக்கதா தகவல் வெளியாகுது. தமிழக தமிழகத்தில் இருந்தால் தனக்கு நெருக்கடி முட்டலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க டெல்லிக்கு மாற்று பணிக்கு செல்லவும் தனக்கு நெருக்கமானவர்களுடன் ஆலோசிக்கிறார் அப்படிங்கிறது ஒரு தகவல். இப்போது மத்திய புலனாய்வு குழு இந்த முறைகேடுகள், தமிழ்நாடு போலீஸ் தேர்வாணையத்துடைய முறைகேடுகளை விசாரிக்க ஆரம்பித்தால் இப்போது ஆண்டு கொண்டிருக்கும் கட்சிக்கு இன்னும் நெருக்கடி அதிகமாகும். ஏற்கனவே ஏற்பட ஏகப்பட்ட நெருக்கடிகள், இன்னும் நெருக்கடி அதிகமாகும். எப்படி சமாளிப்பார் ஸ்டாலின்? இதற்கு அரசியல் நிலைப்பாடு எடுப்பாரா? மத்திய புலனாய்வு அமைப்புகள் வந்து இங்கே விசாரணை செய்வதற்கு ஒத்துழைப்பு கொடுப்பாரா? அல்லது எங்களை நாங்கள் தான் விசாரிப்போம், நீங்களாம் வரக்கூடாதுன்னு சொல்லி சண்டை போடுவாரா? எதை செய்வார் என்பது ஸ்டாலினுடைய அரசியல் வியூகமும் அவர் ஆட்சி செய்யும் ஒரு ஒரு அருமையிலும் இருக்கிறது. இப்போது நெருக்கடி யாருக்குன்னா, திமுகவுக்கு ஒரு பக்கம் அப்படின்னா அந்த ஏடிஜிபி கல்பனா நாயக்கும் ஒரு நெருக்கடி வந்துடுச்சு. ஸோ காவல்துறை மக்களுடைய பாதுகாப்பினை உறுதி செய்யும் ஒரு அமைப்பு, புலனாய்வு அமைப்பு, எந்த மாநில காவல்துறையாக இருந்தாலும். ஆனால் அவர்களுக்கு இப்படிப்பட்ட திடீரென்ற சோதனை வந்திருப்பது சற்று கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது காவல்துறையிலும் ஆளுங்கட்சியிலும். தொடர்ந்து செய்திகள் என்னென்னு பார்ப்போம். இது குறித்த செய்திகள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல்லில் பதிவு பண்ணுங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி.